ஊ வே சா நெக்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா,
ரூம் போய்க்க போய்க்கிறாங்க, எல்லாம் போயிட்டாங்க. ரூம் போய்க்க கேட்குதானே?
உவேசால நெக்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா பாரதியார் உவேசாவை பற்றி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்றத பார்ப்போம். குடந்தை நகர் கலைஞர் கோவே, பொதிய மலை பிறந்த மொழி வாழ்வறியும் காலமெல்லாம் புலவர் வாயில் துதியறிவாய் எவர் நெஞ்சில் வாழ்ந்தறிவாய் வாழ்த்தறிவாய் சிறப்பின்றி துவங்குவாயே. குடந்தை நகர் கலைஞன்னா கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள உத்தமதானபுரத்தில் பிறந்த உவேசாவின் அந்த குடந்தையின் கோவே, அந்த நகரத்தின் அரசனே அப்படின்னு சொல்லி உவேசாவை பற்றி பாரதியார் ஒரு பாடலில் சொல்லியிருக்காரு. பொதிய, இன்னொரு வாட்டி அந்த பாடலை படிச்சிடலாம். குடந்தை நகர் கலைஞர் கோவே, பொதிய மலை பிறந்த மொழி வாழ்வறியும் காலமெல்லாம் புலவர் வாயில் துதியறிவாய் எவர் நெஞ்சில் வாழ்த்தறிவாய் சிறப்பின்றி துவங்குவாயே அப்படின்ட்டு பாரதியார் உவேசாவை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சிலை, சென்னை மாநிலக் கல்லூரியில் உவேசாவோட சிலை இருக்கதா பார்த்தோம். அந்த சிலை அப்படின்றது வங்கக்கடலை நோக்கி இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. நெக்ஸ்ட்டு முனைவர் பட்டம் சென்னை பல்கலைக்கழகம், டாக்டரேட் பட்டம் சென்னை பல்கலைக்கழகத்தில் கொடுத்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். உவேசாவோட ஒரு சிறப்பான பொன்மொழி பாருங்கள். யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் யாருன்னா உவேசா. நல்ல என்ன ஒரு இதுன்னு பாருங்க. தமிழை யார் காப்பாங்க அப்படின்னு தமிழ் அன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் அப்படின்னு சொன்னவர் உவேசா. அடுத்து பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படின்ற ஒரு படைப்பை வந்து உவேசா படைச்சிருக்காங்க. அதில் ஒரு ஒரு லைன் சொல்லியிருக்காங்க பாருங்க. முதன் முதலில் ஐந்தாம் பிராயத்தில் வித்யாபியாசனம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். அதாவது அந்த பண்டைய காலத்தில் வந்து ஐந்து வயதில் வந்து குழந்தைகள் கல்வி பயிற்சி அப்போ வித்யாபியாயம் அப்படின்றது குழந்தைகளின் கல்வி பயிற்சி அப்படின்றத குறிக்குது. அந்த பிள்ளைகளை வந்து ஆசிரியர்களுமே அடைக்கலமாக அங்கேயே வச்சுக்க சொல்லி பார்த்துட்டு பார்த்துக்க சொல்லி தாய் தந்தையர் விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்றத உவேசா பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படின்ற படைப்பில் சொல்லியிருக்காங்க.
ஊ வே சா பிறந்த நாளான பிப்ரவரி பன்னெண்டாம் தேதியை வந்து தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக முதல்வர் ஸ்டாலின் வந்து அறிவிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில். நெக்ஸ்ட்டு ஊ வே சா பற்றின வருஷங்களில் என்ன சிறப்பானது நம்ம பார்த்தது தான், அதோட தொகுப்பு இங்கே பார்த்துடலாம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் ஊ வே சா பிறக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் முதல் முதலாக வந்து ஒரு காப்பியத்தை பதிப்பிக்கிறாங்க, அது சீவக சிந்தாமணி. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது பத்து பாடல் பத்து பாட்டுகள் எல்லாத்தையும் பதிக்கிறா பதிப்பிக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சிலப்பதிகாரம், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு புல புறநானூறு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு புறப்பொருள் வெண்பாமாலை, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு மணிமேகலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஐங்குறுநூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பதிற்றுப்பத்து. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சென்னை ஆங்கில அரசு மகா மகோபாத்தியாய அப்படின்ற பட்டத்தை உவேசாக்கு கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் திராவிட வித்யா பூஷணம் அப்படின்ற பட்டத்தை பாரத தர்ம மகா மண்டலத்தார் உவேசாக்கு கொடுக்குறாங்க, திராவிட வித்யா பூஷணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சங்கராச்சாரியார் இவருக்கு தட்சிணாத்திய கலாநிதி அப்படின்ற பட்டத்தை கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதன் முதலாக வந்து தமிழ் விடு தூதை வந்து பதை படை பதிப்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகம் இவருக்கு டாக்டரேட் பட்டம் கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு சென்னையில் இலக்கிய மாநாடு நடக்குது. அதில் காந்திஜி வந்து இந்த பெரியவரின் அடிநிழலில் அமர்ந்து தமிழ் படிக்க ஆர்வமாக உள்ளது அப்படின்னு காந்தியடிகளே சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இறந்துடுறாங்க. அந்த வருஷம்தான் ஊ வே சா நூலகம் உருவாகுது. ரெண்டாயிரத்தி ஆறில் நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி இவர் பிறந்த நாளை வந்து தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக முதல்வர் ஸ்டாலின் அறிவிக்கிறாங்க. ஊ வே சா பற்றின எல்லா கொஷின்ஸுமே நான் அதில் கவர் பண்ணிட்டேன். இதை தாண்டி அவங்க கொஷின்ஸே கேட்க முடியாது. நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.